Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது soft silk sarees. ஃபுல்லுமே சேம் டிசைனில் எந்த பார்டரும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே டிசைனில் வந்திருக்கும். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இல்லாமல் செல்ஃப் ஒரே கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் எல்லாமே சாரீ ஃபுல்லுமே சேம் கலரில் வரும். பட் டிசைன் லைட்டாக வேரி ஆகும். அதோட பல்லு போர்ஷன் பாருங்கள், அழகாக கொஞ்சம் போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல ஓரடிக்கவும் தேவையில்லை, கொஞ்சம் போட்டே இருக்கும். ஆல்ரெடி வியர் பண்ணால் எப்படி இங்கே இருக்குங்கிற லுக் வந்து வீடியோ இது கூடவே பாருங்கள். இன்னொரு சப் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். இது ரெட் கலர் சாரீ உங்களுக்கு நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். பாடி ஃபுல்லுமே ஒரே கலர் தான் வரும். இதில் மெரூன், ராணி பிங்க் எல்லாமே, ஒயின் எல்லாமே எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்கிறத பாருங்கள். வீடியோ கூடவே நான் அட்டாச் பண்ணி அந்த கலர் நேமும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட பாடிக்கும் பல்லுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுதான் பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஷேடில் வரும். ப்ளவுஸ் வந்து ஒன்றே கால் மீட்ரு உங்களுக்கு வரும். தாராளமாக ரொம்ப எங்களுக்கு ஒன்றரை மீட்ரு வேணுங்கிறவங்களும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது அகலம் ஜாஸ்திங்கிறதால ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும். இதுக்கு இதில் இருக்க ப்ளவுஸ் வேணாம், செப்பரேட்டாக வேணும்னாலும் நாங்கள் ஆரி ஒர்க்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த கலர் சாரீ வேணுமோ செலக்ட் பண்ணி அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆரி ஒர்க்கும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அது இல்லாமல் இந்த இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே ஒரு ஃபோர்டீன் கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அந்த வீடியோவும் இது அந்த ஃபோட்டோ பிக் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். மெயினாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அந்த கேட்லாக் நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ஆரி ஒர்க்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து செவன் ஃபிஃப்டி, எயிட் ஃபிஃப்டி அந்த ப்ரைஸில் வரும். ப்ளவுஸ் பீஸோ நாங்கள் எடுத்து போட்டு கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிறது இல்லாமல் செப்பரேட்டாக வேணும் வேணுனாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். அதேமாதிரி உங்களை கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். இது நார்மல் வாஷ் தான், அயன் பண்ணவும் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக. அது பாருங்கள், நான் எடுக்கும்பொழுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எல்லாமே ஒரிஜினல் பிக் தான், எதுவுமே வந்து லைட் செட்டிங்ஸ் இல்லாமல் ஜஸ்ட் மொபைல் எடுத்தது. அதோட ப்ளவுஸும் மேட்ச் பண்ணி காமிச்சிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. ஜஸ்ட்டு செவன் டபுள் நைனில் உங்களுக்கு நாங்கள் இந்த மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம். மற்ற இடத்துல வந்து ரொம்ப ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சொல்லுவாங்க. wholesale உங்கிறதால இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஆரி ஒர்க் நிறையா கஸ்டமைஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அதை வீடியோ போடுவேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you friends.